CHENNAI யில் எவ்வளவோ நகர் இருப்பினும் இந்த நகரை மட்டும் அவ்வளவு சீக்கிரம் மறந்திருக்க முடியாது. CHENNAI வாசிகள் மட்டுமல்ல, அன்றாட செய்திகளை வாசிப்பவர்களுக்கும் இந்த பெயர் பரிச்சயமானதுதான். ஆம், ஒரு காலத்தில் கொலைகளின் கூடாரமாக விளங்கிய நகர் இது.
ரவுடிஸ்னா வெட்டுவாங்க, வீட்டாண்டே வெட்டிட்டு போவாங்க. யாருன்னா தேத்துட்டு வந்து வாசல்லே நாங்க இருப்போம். கரண்ட் கிடையாது, அதுக்கு முன்னாடி தண்ணி வசதியும் கிடையாது. இருட்டுல தான் இங்கதான் இருப்போம், வெளியில தான் இருப்போம். நாங்க உள்ளே இருக்க முடியாது, காத்து இல்லாத வெளில தான் வந்து இருக்கும்போது இது மாதிரி நடக்கும். கண்ணுக்கு நேரா பாக்கல எல்லாமே.
மிக கொடூரமான கொலைகளெல்லாம் இங்குதான் அரங்கேறியதாக கூறப்படுகிறது. கத்திக் கபடாவோடு வீட்டுக்குள் நுழையும் ரவுடிகளால் நிலை குலைந்து போன தருணங்கள் நிறையவே இருந்ததாகச் சொன்னார்கள் கண்ணகி நகர்வாசிகள்.
இந்த வீட்டுங்களெல்லாம் ரவுடி பசங்க இருந்து கத்தியும் கொம்பும் என்னென்னவோ எந்தெந்த ஆயுதங்கள் இருக்குதோ அந்த ஆயுதத்தெல்லாம் எடுத்துட்டு வந்து உள்ள போட்டு வச்சிருப்பானுங்க. நாங்க எப்பா இது எடுத்துக்கோப்பா, நாங்க வீடு குடும்பம் பண்ண போறோம், நாங்க சாப்பாடு செஞ்சு சாப்பிட போறோம்னா கூட எங்களை விட மாட்டாங்க. அந்த இடத்துல வெட்ட வருவானுங்க, குத்துறதுக்கு வருவானுங்க.
முதல் நாங்க ரொம்ப நன்றி சொல்றது காவல்துறைக்கு தான். ஆனா காவல்துறை போலீஸ் ஸ்டேஷன் என்னைக்கு வந்ததோ அதுல இருந்து எந்த பிரச்சனையும் கிடையாது.
2000ல தான் நாங்க வந்தோம், 14 வருஷம் ஆகுது. அதுக்கு முன்னாடி ரவுடி அதிகமா இருந்ததுனால ஆம்பளைங்கள ராத்திரில 10 மணிக்கு மேல வர முடியாது. வந்தா வச்சுக்கோ, எங்க வீட்டுக்காரர் வந்து ஸ்டீல் பட்டறையில வேலை செய்யறாரு. அப்போ சம்பளத்துல வந்து 500 ரூபாய் சம்பளம். அது சனிக்கிழமைனா வாங்கிட்டு வருவாரு. வாங்கிட்டு வரும்போது என்ன பண்ணுவாங்க, அந்த மூலையில ஒரு 4 ரவுடிங்க நின்னுன்னு அடிச்சு புடிங்கிப்பாங்க. புடிங்கிட்டு என்ன பண்ணுவாங்க, இருக்கிற உள் பாக்கெட்ல வச்சிருப்பாரு, வெளி பாக்கெட்ல வச்சிருப்பாரு. அதை வந்து இருக்கிறத குடுத்துரு, ஏன்னா உயிர் போயிடுமேன்னு சொல்லிட்டு இருக்கிறத குடுத்துட்டு வந்துருவாரு. குடுத்துட்டு வந்து இது மாதிரி சொல்லுவாரு.
பல்வேறு காரணங்களுக்காக நடத்தப்பட்ட கொலைகளால் கிடுகிடுத்து கிடந்த கண்ணகி நகர் சமீப காலமாக அமைதியில் ஆழ்ந்து கிடக்கிறது.
மக்கள் வந்து நிம்மதியாக நடமாடுறாங்க. முதல்லலாம் வந்து வன்முறையாகவும் சில சமூக விரோத சக்திகளால் பாதிக்கப்பட்டிருந்தாங்க மக்கள்.
எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை தற்கொலை எதுனா பண்ண செயின் நடத்துறான். இப்ப எப்ப எங்க போனாலும் நாங்க 1 மணி நேரம் 2 மணி நேரம் நாங்க ஃப்ரீயா வரோம், ஃப்ரீயா போறோம், எந்த பிரச்சனை இல்லாம நாங்க இருக்கிறோம் அந்த இடத்துல.
தெருவிற்கு தெரு சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு போலீசாரின் முழு கண்காணிப்பிற்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது கண்ணகி நகர்.
இந்த நகரின் மத்தியிலேயே தனியாக காவல் நிலையமும் அமைக்கப்பட்டிருப்பதால் குற்றங்கள் வெகுவாக குறைந்திருப்பதாக சொல்கிறார்கள்.
காவல்துறையோட பணி இதில் வந்து மிக சிறப்பான பணி. இந்த காவல்துறை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா எல்லா இடத்துலையும் கேமரா பதிச்சிருக்காங்க. ஒவ்வொரு பகுதிகளோட கார்னரு எல்லா இடத்துலையும் கேமராவை பதிச்சு அந்த கேமரா மூலமாக எங்கேயாவது ஒரு இடத்துல குற்றம் கிரைம் நடக்குதுன்னா இமீடியட்டாக அங்கே மெயின் மானிட்டரில் தெரிஞ்ச வந்த உடனே உடனே அந்த இடத்துக்கு போகிறாங்க. ரவுண்ட்ஸ் நல்ல ரவுண்ட்ஸ்.
எங்களுக்கு அப்ப வந்து எந்த வசதியும் கிடையாது. இப்ப நைட்டு 1 மணி 2 மணிக்கா இருந்தாலும் தைரியமா வரோம் போறோம். எதனா ஒரு பிரச்சனைனாலும் ஸ்டேஷனுக்கு போறோம். போலீஸ்காரங்களும் நல்லா இந்த ரவுண்ட்ஸ்லயே இருக்கிறாங்க போறாங்க, எந்த பயம் இல்லாம. நாங்க இப்ப ரவுடிஸே கிடையாது. இந்த ஊர்ல ரவுடிஸ்னா இப்ப யாருன்னு தெரியல.
இப்ப எங்களுக்காக ஒரு போலீஸ் ஸ்டேஷன் KANNAGI NAGAR உள்ள போட்டதுனால நாங்க வந்து எங்களுக்கு ஒரு கஷ்டமும் இல்லாத எந்த நேரத்துல எப்ப கூப்பிட்டாலும் ஒரு சின்ன சண்டைக்கு கூப்பிட்டாலும் 2 போலீஸ்காரையாவது எங்களை அனுப்பி விடுவாங்க.
கண்ணகி நகரில் வசிப்பவர்கள் எல்லோருமே காலம் காலமாக இதே இடத்தில் வசிப்பவர்கள் அல்ல. ரயில்வே விரிவாக்கம், நகர் உருவாக்கம், சுனாமி பாதிப்பு போன்ற பல்வேறு காரணங்களுக்காக அங்கிருந்து அப்புறப்படுத்தப்படும் பொதுமக்களை கண்ணகி நகரில் கொண்டு குவிப்பதுதான் வழக்கம். இப்படியான பாதிப்புக்கு ஆளாகும் பொதுமக்களை குடிசை மாற்று வாரியத்தின் உதவியோடு இங்குதான் குடியமர்த்தியிருக்கிறார்கள்.
கடந்த 2000வது ஆண்டில் CHENNAI நகரில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் வசிக்கின்ற மக்கள், சாலை ஓரங்களிலும் மற்றும் நடைபாதைகளிலும் தங்கியிருந்த மக்கள் அனைவருக்கும் ஒரு நல்ல இடத்துல வந்து போடணுன்றதுக்காக தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியம் மூலமாக கடந்த 2000வது ஆண்டில் இங்கே கொண்டு வந்து போட்டாங்க. அப்போ கிட்டத்தட்ட 15,900 டெனமெண்ட்ஸ் இங்கே கட்டிட்டு அந்த 15,900 டெனமெண்ட்ஸ்லேயும் மக்களை கொண்டு வந்து இது பண்ணாங்க.
இங்கு வசிப்பவர்கள் ஒவ்வொருவரின் கதையும் தனிக்கதையாகவே தொடரும்.
நாங்க வந்து சுனாமில பாதிக்கப்பட்டு இங்க திடீர் நகர்ல இருந்து வந்தோம் சார். வந்ததுல இருந்து எங்களுக்கு ரொம்ப பிரச்சனை. கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, தண்ணி கிடையாது. நாங்க இங்க இருந்து சம்பில போய் தண்ணி தூக்கிட்டு வரணும். எவ்வளவு பிரச்சனை இருந்துச்சு. எதுனா ஒண்ணுனா ஒரு கட்ட பஞ்சாயத்து அந்த மாதிரி எல்லாம் இருந்தது. இப்ப வந்து போலீஸ் ஸ்டேஷன் உள்ள வச்சதுல இருந்து எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. 10 மணி ஆனாலும் 11 மணி ஆனாலும் நாங்க ரோட்ல எனி டைம் எந்த ஃபங்க்ஷனு கூட நாங்க போயிட்டு வரோம். எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
இந்தியாவில் தமிழ்நாடு, உத்தரப்பிரதேச, இது கர்நாடகம் அது மாதிரி இருக்கிற மாதிரி அயனாவரம் பகுதியிலேருந்து வந்தவங்க, புதுப்பேட்டை பகுதியிலேருந்து வந்தவங்க, தேனாம்பேட்டை பகுதியிலேருந்து வந்தவங்க, அல்லிக்குளம் பகுதியிலேருந்து வந்தவங்க, அந்த மாதிரி நிறைய பகுதிகளை சேர்ந்தவங்க. ஆனால் எல்லாரும் ஒற்றுமையாக தான் இருக்காங்க. யாரும் எந்த விதமான குறைவும் இல்லை.
கொலை, கொள்ளை, ரவுடியிசம் என்று எல்லாமும் மிகுந்திருந்ததாக கூறப்படும் KANNAGI NAGAR தற்போது எல்லாருமே ஆச்சரியப்படும் அளவிற்கு அமைதியில் ஆழ்ந்திருந்தாலும் கடந்த வாரங்களில் அங்கு நடைபெற்ற சம்பவங்கள் மீண்டும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
அந்த இரவு நேரத்தில் சந்தேகப்படும்படி நந்தகுமாரும் முரளியும் அலைந்து கொண்டிருக்க ரோந்து பணியில் இருந்த காவலர்கள் அவர்களை விசாரித்திருக்கின்றனர். சரியான பதில் வராததால் அந்த இருவர் மேல் போலீஸ்காரர்கள் சந்தேகம் கொள்ள அது பெரிய சண்டைக்கு தொடக்கமாக அமைந்தது. கத்தியால் காவல்துறை அதிகாரிகள் வெட்டப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தில் தொடர்புடையதாக கூறப்படும் நந்தகுமார், முரளி என்ற இருவர் மீதும் கொலை முயற்சி வழக்கு பதியப்பட்டுள்ளது.
கீழே பிடிச்சி தள்ளி விட்டுக்கிறான் முரளி பையனை. நந்தகுமார் என்றவனை கட்டிக்கிறாங்க பின்னாடி. முரளி என்ன பண்ணிக்கிறான், பாட்டிலோடு மாதிரி எங்க ஒன்று இருந்துக்குது எடுத்து தூக்கி வச்சுக்கிறான். போலீஸ்காரனுக்கு இங்க கையில இது அடிபட்டுச்சு. அதை உடனே என்ன பண்ணிட்டாங்க, நந்தகுமார் செல்வம் அவங்க பையன் தான், அவன் தான் இந்த மாதிரிலாம் பண்ணான், உடனே வாங்க வீட்டுக்கு போயிட்டு அடிச்சு எல்லாத்தையும் இது பண்ணிடலாம் சொல்லிட்டு மேல வந்து சரியான அடி சார்.
பரபரப்பாக பேசப்பட்ட இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டவர்களாக அடையாளம் காட்டப்படும் நந்தகுமாரும் முரளியும் குற்றமற்றவர்கள் என்று சொல்கிறார்கள் அவர்களது குடும்பத்தினர். நந்தகுமார் மீது எந்த தவறும் இல்லை என்று அவரது குடும்பத்தினர் மறுத்தாலும் அவர் மீது ஏற்கனவே பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளன.
அவனுக்கு வந்து ஏற்கனவே ஒரு தடவை சண்டை கேஸ் ஒன்று இருந்தது அவன் மேல. அதனாலேயே நீங்க இந்த ஊருக்குள்ளேயே இருக்கக்கூடாது, ஏற்கனவே முன்னாடியே இதே மாதிரிதான் சொல்லி.
இது ஒருபுறம் இருக்க, எந்த தவறையும் செய்யாத தங்களை போலீசார் வீடு புகுந்து தாக்கியதாகவும் சொல்கிறார்கள். பாதிக்கப்பட்டவர்கள் வீட்டில் இறைந்து கிடக்கும் பொருட்களையும் அதற்கு சாட்சிகளாக்குகிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக KANNAGI NAGAR போலீசார் வழக்கு பதிவு செய்து தற்போது விசாரணை நடந்து வருகிறது.